ஹை வீவர்ஸ், இனி வரக்கூடிய வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வேறு லெவலில் போய்கிட்டு இருக்கு. நம்ம துளசி வெற்றியோட வீட்டுக்கு வந்த நேரம் ஈஸ்வரமூர்த்திக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஈஸ்வரமூர்த்தி கட்சியில் இருக்கார் இல்லையா, அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வருது. அப்போ அதில் ஒருத்தர் பேசுகிறாரு, சார் நீங்கள் வந்து நியூஸை பாருங்கள், இந்த வாட்டி நீங்கள் தான் வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னதுமே ஈஸ்வரமூர்த்திக்கு சந்தோஷம் தாங்க முடியல. மீனாட்சி அந்த இடத்துல ஓரமாக இவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த ஆள் திடீர்னு இவ்வளோ சந்தோஷமா இருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஈஸ்வரமூர்த்தி வெற்றியை தான் கூப்பிட்றாங்க. வெற்றி வெற்றி இங்கே வாப்பா இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடும்போது எதுக்காக இவன் வெற்றியை கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி ஒரு பக்கம் யோசிக்க, அந்த சைடு வெற்றி வராங்க. என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு ஈஸ்வரமூர்த்தி ரொம்பவே சந்தோஷமா சொல்கிறாங்க, ஏப்பா நம்ம தான்ப்பா இந்த கட்சியில் வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க, இதை கேட்டதுமே எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது அப்போ வெற்றி மனசில் நினைக்கிறாங்க, துளசி இவ்வளோ நாள் உன்னை எல்லாருமே கல்யாணம் ஆகாதவ எப்படி எப்படியோ சொல்லிட்டு கரைச்சி கொட்டிட்டு இருந்தாங்க, ஆனால் பாரு நீ எங்கள் வீட்டுக்கு வந்த நேரம் நாங்கள் கட்சியில் வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குன்ற நியூஸ் வந்திருக்கு, இதுலேருந்தே தெரியலையா நீ எந்த அளவுக்கு அதிர்ஷ்டமானவ அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்துக்குமே நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் கேட்ட மீனாட்சி வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. என்ன இவர் வெற்றி பண்ண காரியத்துக்கு கோவப்படுவாருன்னு பார்த்தா கட்சியில் ஜெயிக்க போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை கூப்பிட்டு பாராட்டு மாலையெல்லாம் பொழிஞ்சிக்கிட்டு இருக்காரு, இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. துளசியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்த நேரம் வெற்றியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு பார்த்தா இன்னும் அவனுக்கு இந்த வீட்டில் மவுஸ் அதிகமாயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வந்து எப்படியாவது அவனை இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு ஈஸ்வரமூர்த்தி கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. மாமா உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. வெற்றி பண்ண காரியத்துக்கு எனக்கு அவன் கூட பேசுறதுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி தான் அவனை இந்த வீட்டில் வச்சுருக்கீங்களோ, இந்த குடும்பத்துக்கு அவமானத்தை தேடி தந்த அவனை இந்த வீட்டிலே வச்சிருக்க வேணாமாமா, அவனுக்குன்னு தனியாக வீடை கொடுத்து அந்த வீட்டுக்கு அவனை அமுச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஈஸ்வரமூர்த்தி வந்து மீனாட்சி கிட்ட சொல்கிறாங்க, மா எனக்கு எது எப்படி பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ எதுவுமே சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட வாயை அடைச்சிடுறாங்க. அந்த இடத்துல மீனாட்சி செம பெரிய பல்ப் வாங்கிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம வெற்றி வந்து துளசி கிட்ட சொல்கிறாங்க, துளசி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ எங்கள் வீட்டுக்கு வந்த நேரம் எங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருச்சு, நாங்கள் கட்சியில் வின் பண்ணுறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் துளசி வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கல. இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து துளசிக்கு கால் பண்ணுறாங்க. அக்கா நாங்கள் வந்து உன் கல்யாணத்தை பார்க்கல, அதுக்காக உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், நீ மாமாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம அஞ்சலி வந்து மகேஷ் மேலே சந்தேகம் வந்துருச்சுல, அதனால மகேஷ் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் நோட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
இந்த இடத்துல மகேஷ் வந்து அஞ்சலியை தூங்க வச்சுட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நைட்டு தூங்காமல் அங்கே செடிங்க கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்கிறது, வீட்டு வேலையெல்லாம் செய்கிறத நம்ம அஞ்சலி வந்து தூங்குற மாதிரி நடித்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவர் கொஞ்சம் மனநல சரியில்லாத மாதிரி இருக்காரு. அந்த வாட்ச்மேன் சொன்னது கரெக்டு தான், இவர் சரியான சைக்கோ, இவரை பற்றின விஷயம் நம்ம சீக்கிரமாகவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி முடிவெடுக்கிறாங்க. மறுநாள் காலையில் மகேஷ் வந்து வெளியில் கிளம்பும்போது அங்கே ஒரு சீக்ரெட் ரூம் இருக்கும். அந்த ரூமில் யார் அடைச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. I think நான் நினைக்கிறேன் அது மகேஷோட அம்மாவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அஞ்சலி வந்து அதை நிறைய தடவை நோட் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம மகேஷ் வந்து அந்த ரூமை சரியாக க்ளோஸ் பண்ணாமல் போனனால அஞ்சலி வந்து உஷாராயிடுறாங்க. இந்த ரூம்குள்ளே அப்படி என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்படின்னு அஞ்சலி அந்த ரூம் கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அப்போது மகேஷ் வந்து நம்ம அந்த ரூமை சரியாக க்ளோஸ் பண்ணோமோ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே திரும்பி வராங்க. அதுக்குள்ளாட்டு நம்ம அஞ்சலி வந்து அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து பார்க்கும்போது அந்த ரூம் க்ளோஸ் ஆகி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம அஞ்சலியும் அந்த ரூமை திறந்து அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாங்க. அப்போ தான் அஞ்சலிக்கு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ரூம்குள்ளே யாரோ ஒருத்தவங்கள ரொம்ப நாள் போட்டு அடைச்சி வச்சிருந்தா எப்படி இருப்பாங்க, அந்த மாதிரி ஒருத்தவங்கள நம்ம அஞ்சலி பார்க்குறாங்க. அவங்கள எழுப்பலான்னு போகும்போது நம்ம மகேஷோட சவுண்டை கேட்டதுமே அஞ்சலி வந்து அந்த ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு விறுவிறுன்னு வந்துடுறாங்க. படப்படன்னு ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க டென்ஷனாக. இதை பார்த்த மகேஷ் வந்து அஞ்சலி உனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைங்க கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகேஷோட மைண்டை டைவர்ட் பண்ணுறதுக்காக அஞ்சலி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், அக்காவுக்கு வந்து முறையாக நாங்கள் எதுவுமே செய்யலை, அதனால என்னால் முடிஞ்ச கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அக்காவுக்கு கிஃப்ட் வாங்க என் கூட வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, நீ சொல்கிறதெல்லாம் சரி அஞ்சலி, இருந்தாலும் உங்கள் அம்மாவும் அப்பாவும் வெற்றி மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. நான் வந்து உன்னைய முறையாக கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன், ஆனால் வெற்றி வந்து அந்த மாதிரி பண்ணலை, உங்கள் அக்கா கழுத்தில் திருட்டுத்தனமாக தாலி கட்டியிருக்காரு, அவங்க எதுவுமே நினைக்காதப்ப நம்ம மட்டும் இப்படி செஞ்சோன்னா அது தப்பாயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலி வந்து அதெல்லாம் இல்லை, நம்ம அக்காவுக்கும் மாமாவுக்கும் ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு துளசிக்கு தாலி செயினும் மோதிரமும் வாங்குறாங்க. இதை எடுத்துட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு வெற்றி துளசி இவங்க ரெண்டு பேருமே வராங்க. இவங்களை பார்த்ததுமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. பட் நம்ம லக்ஷ்மி மட்டும் வெற்றி மேலே செம கோவத்தில் இருக்காங்க. அஞ்சலி வெற்றி கிட்ட தாலி செயினை கொடுத்து இதை எங்கள் அக்கா கழுத்தில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. வெற்றியும் அந்த செயினை வாங்கிட்டு துளசி கழுத்தில் போடுறாங்க. துளசி கழுத்தில் வெற்றி செயினை போடுறதுமே எல்லாருமே கைத்தட்டி சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா மகேஷ்க்கு கொஞ்சம் கடுப்பாக தான் வருது. இருந்தாலும் மகேஷ்க்கு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்குது. ஏன்னா அஞ்சலி கிட்ட வந்து அந்த வாட்ச்மேன் எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டார் இல்லையா, அதனால அஞ்சலி வந்து எதையுமே வெளிக்காட்டாமல் இருக்காளே, இந்நேரம் அவளுக்கு வந்து நம்ம மேலே சந்தேகம் வந்துருந்துச்சுன்னா நம்ம கிட்ட டைரெக்டாக கேட்டிருக்க வேண்டியதானே, எதுக்காக இவ வந்து நம்ம கிட்ட எதுவுமே கேட்காம சந்தோஷமா இருக்கா, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இந்த இடத்துல எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும்போது அஞ்சலி மட்டும் ரொம்பவே டல்லாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நான் இவ்வளோ நாள் நம்பிட்டு இருந்த மகேஷ் வந்து ஒரு சைக்கோ, அவன் சீக்ரெட் ரூம்குள்ளே யாரையோ ஒளிச்சு வச்சு இந்த ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற விஷயத்தெல்லாம் அஞ்சலி வந்து மனசில் போட்டு நினச்சி குழம்பிக்கிட்டு இருக்காங்க. துளசி கேட்குறாங்க, என்னாச்சு அஞ்சலி, இவ்வளோ நேரம் நீ ஹாப்பியாக தானே இருந்த, ஏன் ஒரு மாதிரி டல்லாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்காக அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைக்கா இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ சந்தோஷமாக இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட அஞ்சலி கேட்குறாங்க. அதுக்கு துளசி சொல்கிறாங்க, எப்படி அஞ்சலி நான் சந்தோஷமாக இருக்க முடியும், அந்த வீட்டில் எல்லாரும் நம்ம குடும்பத்தை ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க, என்ன பண்ணுறது, எல்லாத்தையுமே நான் சகிச்சுக்கிட்டு தியா பாப்பாக்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என் கழுத்தில் இந்த தாலி ஏறிடுச்சு, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் அந்த வீட்டுக்குள்ளே காலடி எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து அவங்களோட கஷ்டத்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி வந்து மகேஷ் பண்ண விஷயத்தை எல்லாத்தையுமே துளசி கிட்ட சொல்லலான்னு வரும்போது அந்த இடத்துல கரெக்டாக மகேஷ் வந்துடுறாங்க. மகேஷ் வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி டைம் ஆயிடுச்சு, எனக்கு ஆஃபீஸ்க்கு வேற போகணும், வரியா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்போ அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலனா எங்கள் அக்கா கூட நான் ஒரு 2 நாள் இருந்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ மகேஷ்க்கு வந்து செம்ம கோபம் வருது, என்ன இவ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, இல்லை அவளை இங்கே தங்க விடக்கூடாது, இங்கே தங்குனா கண்டிப்பாக நம்மளை பற்றி எல்லா விஷயத்தையுமே வீட்டாளுங்க கிட்ட சொல்லிடுவா, அவள் மட்டும் எல்லா உண்மையும் சொல்லிட்டானா அவ்வளோதான், நம்ம கதை முடிஞ்சு போயிடும், அஞ்சலியை நம்ம கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் ரொம்பவே பயப்படுறாங்க. இருந்தாலும் அஞ்சலி வந்து யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை, இல்லை நான் 2 நாள் தங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க. மகேஷ் வந்து இல்லை இவளை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஏதாச்சும் ஒரு ட்ராமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கையை அறுத்துக்கிறது, இல்லைனா எங்கேயாச்சும் அடிப்பட்ட மாதிரி சீன் கிரியேட் பண்ணுறது, அதெல்லாம் அவருக்கு சொல்லவே வேண்டாம். அந்த மாதிரி ஏதாவது பண்ணி நம்ம அஞ்சலியை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அஞ்சலி வீட்டுக்கு போய் அந்த சீக்ரெட் ரூம்குள்ளே யார் இருக்கா, மகேஷ் என்னென்னலாம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சைக்கோ கூட வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அஞ்சலி இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடணும். எப்படியோ ஒரு வழியாக இப்போயாவது நம்ம அஞ்சலிக்கு வந்து மகேஷ் பற்றின விஷயம்லாம் தெரிய வந்துச்சு, அதுவே போதும். சீக்கிரமாக அஞ்சலி வந்து கவினை புரிஞ்சுக்கிட்டு கவின் கூட சேர்ந்து வாழணும். இருந்தாலும் ஒரு பக்கம் மகேஷை பார்க்க பாவமாக தான் இருக்கா, பட் இப்படி ஒரு சைக்கோவோட எந்த ஒரு பொண்ணாலையும் வாழ முடியாது. ஸோ மகேஷை விட்டு அஞ்சலி பிரியிறது தான் நல்லது. என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.